சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. அதிசய ரக்ஷை. மூன்றாம் ஜாமத்தின் முடிவில் திரையநேரிக்கு அருகாமையில் விக்ரமாதித்தனை சந்தித்துவிட்டு அவன் காட்டிய அலட்சியத்தின் காரணமாக மிகுந்த மனவேதனையுடன் புது நெடுஞ்சாலையை அடைந்த பல்லவ இளவல் தனது புரவியை துரிதப்படுத்தாமல் வெகு நிதானமாகவே நடத்தினான். சற்று துரிதமாகச் சென்றால் பொழுது புலர்வதற்கு முன்பாக தண்டி மகாகவி குறிப்பிட்ட பல்லவர் சத்திரத்தை அடைந்து விடலாம் என்றும், அப்படி அடைந்துவிட்டால் பல்லவ இளவலை சாலையில் சதா உலாவும் சாளுக்கிய வீரர்களோ மற்றவர்களோ அடையாளம் கண்டுகொள்வதை தவிர்க்கலாம் என்றும் சீனனும் சந்துகனும் மாறி மாறி சொன்ன யோஜனையை இளவரசன் காதில் வாங்கி கொண்டான் இல்லை. அவன் நினைப்பதெல்லாம் விக்ரமாதித்தனையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. மிக நிதானமும் கம்பீரமும் தனது வாழ் பலத்திலும் படைபலத்திலும் மிக நம்பிக்கையும் உள்ள ஒரு மகத்தான மன்னன் வசம் kanchi மண்டலம் சிக்கிவிட்டதை எண்ணியும், இத்தனை பெரிய எதிரியை தனது தந்தை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று நினைத்தும் இயங்கிய இளவன், இந்த மாவீரனுடன் அந்த ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் சேர்ந்திருக்கிறாரே, இவ்விருவரின் சேர்க்கையில் விளையும் ராஜதந்திரத்தை உடைப்பதும் எளிதல்லவே என்று மனதில் நினைத்த வண்ணம், இருக்கட்டும், இந்த இருவர் பலத்தையும் நானும் ஒரு கை பார்க்கிறேன் என்று கருவிக்கொண்டு புரவியின் கடிவாளத்தை இழுத்து சற்று அதன் நடையை அரை ஓட்டமாக்கினான். அதிக நேரம் மௌனம் சாதிக்க முடியாத சீனன் மட்டும் சம்பாஷணையை துவக்கி, அவர் சத்திரம் காஞ்சியிலிருந்து இரண்டு காத தூரம் இருப்பதாக ஆச்சாரியர் சொன்னாரே என்றான் மெதுவாக. இளவரசன் புரவிக்கு பக்கத்தில் தன புரவியை செலுத்திய வண்ணம். அந்த கேள்வி இளவரசனை இந்த உலகத்திற்கு கொண்டு வரவே அவன் சற்று திரும்பி சீனனை நோக்கி, ஆம் சொன்னார், அந்த சத்திரமும் நான் அறியாததல்ல என்று பதில் சொன்னான். இரண்டு காதத்தை பொழுது விடுவதற்குள் அடைய வேண்டுமானால் இந்த வேகத்தில் பயணம் செய்தால் போதுமா என்று வினவினான் சீனன். பதிலுக்கு இளவரசன் எதிரிலும் பக்கங்களிலும் வந்தும் போயும் கொண்டிருந்த சாளுக்கிய வீரர்களை சுட்டிக்காட்டி, எதிரிகள் எந்த வேகத்தில் போகிறார்கள் கவனியுங்கள், அவர்களை விட நாம் வேகமாக சென்றால் சந்தேகம் ஏற்படும். நிறுத்தி நம்மை விசாரித்தால் இம்முறை நம்மை தப்ப வைக்க மீண்டும் சாளுக்கிய மன்னன் வரமாட்டான் என்று கூறினான். இளவரசன் எத்தனையோ யோஜனையிலும் எச்சரிக்கையை மட்டும் கைவிடவில்லை என்பதை உணர்ந்து கொண்ட சந்துகன் அதற்கு மேல் கேள்வி எதுவும் கேட்கவில்லை.
இளவரசனை மேற்கொண்டு சொன்னான். யாங்சின், சந்துகா, நாம் இப்பொழுது சாளுக்கியர் உடைகளில் இருக்கிறோம். ஆகவே நெடுஞ்சாலையை காப்பதிலும் கண்காணிப்பதிலும் நமக்கும் பங்கு உண்டு. அந்த நிலையில் நடந்து கொண்டால்தான் நாம் எந்தவித தடங்களும் இன்றி பல்லவர் சத்திரத்தை அடைய முடியும். இத்தனை எச்சரிக்கையும் மீறி தங்களை யாராவது அடையாளம் கண்டுகொண்டால், சாதாரண பிரஜை யாராவது அல்லது வழிப்போக்கன் பார்த்து தங்களுக்கு தலை வணங்கினாலோ, இளவரசர் வாழ்க என்று கூறினாலோ என்ன செய்வது? தங்களை அறியாத குடிமகன் யாரும் kanchi மண்டலத்தில் கிடையாதே என்று சந்தேகம் கிளப்பினான் சந்துகன். சந்துகன் கூறியதில் மிகுந்த பொருள் இருப்பதை உணர்ந்த சீனனும், ஆமாம் எஜமா, அந்த ஆபத்து இருக்கிறதே என்று ஒத்துப்பாடினான். இளவரசன் இதழ்களில் பொன்முறுவல் படர்ந்தது. நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. ஆனால் பின்னால் ஏதோ ஒரு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதற்காக முன்னாலேயே ஆபத்தை தேடிக்கொள்வது அறிவாளிகளுக்கு அழகல்ல. இப்பொழுது நமது புரவிகளை அசுரவேரத்தில் தட்டிவிட்டு சாளுக்கிய வீரர்களின் சந்தேகத்துக்கு இலக்காவதை விட பின்னால் ஏற்படக்கூடிய ஆபத்தை அப்பொழுது சமாளிக்க முயல்வதுதான் சரி என்று கூறிய இளவரசன் நெடும் சாலையை காவல் புரியும் சாளுக்கிய காவலர்களைப் போலவே அரை ஓட்டமும் அரை நடையுமாக புரவியை நடத்திச் சென்றான். இதன் விளைவாக அவர்கள் நன்றாக பொழுது புலர்ந்த பின்பே பல்லவர் சத்திரத்தை அடைய முடிந்தது. பல்லவ மன்னர்கள் பரம்பரையாக ஒவ்வொருவர் ஆட்சி காலத்திலும் பல சத்திரங்களை பல சாலைகளில் கட்டியிருந்தாலும் kanchiயின் வடமேற்கில் சாளுக்கிய நாடு செல்லும் நெடும் சாலையில் இரண்டு காத தூரத்தில் இருந்த அந்த ஒரு சத்திரமே பல்லவ சத்திரம் என்று சிறப்பு பெயருடன் விளங்கியது. மற்ற சத்திரங்களைப் போல் இந்த பல்லவ சத்திரம் மட்டும் நெடுஞ்சாலை ஓரத்தில் கட்டப்படாமல் ஒரு பெரும் சோலைக்குள் கட்டப்பட்டிருந்தபடியால் அதை அடைய பல சிறிய பாதைகள் நெடுஞ்சாலையிலிருந்து ஓடிக்கொண்டிருந்தன உள்ளே. அந்த சிறிய பாதைகளும் அந்த அதிகம் சிறியதா இல்லாமல் ரதங்களும் இரட்டை வரிசை புரவிகளும் செல்லும்படியாக அமைக்கப்பட்டிருந்தபடியால் நெடுஞ்சாலையிலிருந்தே அந்த சத்திரத்தை யாரும் பார்க்க முடிந்தது. சத்திரமும் சத்திரமாக இல்லாமல் பெரும் அரண்மனை போல் காட்சியளித்தது. அதன் வாயிலில் ஒரு பெரிய வளைவு புகுந்ததும் அன்றி உயரே இரண்டு மாடிகளும் பல அறைகளும் காணப்பட்டன. தவிர அக்கம்பக்கங்களில் புரவிகளை கட்டவும் ரதங்களை நிறுத்தவும் பெரும் சார்புகள் இறக்கப்பட்டிருந்தது அன்றி அவற்றுக்கான வசதிகளும் செய்யப்பட்டிருந்ததால் அந்த பல்லவர் சத்திரம் மன்னர் வம்சத்தாரும் மற்ற பெரும் படைத்தலைவர்களும் மட்டும் தங்குவதற்காக ஏற்பட்டது போல் தோன்றினாலும் அதன் முன் தாழ்வரைகளில் மூட்டை முடிசுகளுடன் உட்கார்ந்திருந்த புத்த பிக்ஷுக்களும் இந்து சந்நியாசிகளின் கூட்டமும் அது யாருக்கு புகலிடம் என்பதையும் அங்கு மன்னர் குலத்துக்கும் ஆண்டி குலத்துக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது என்பதையும் புலன் ஆயிற்று. அத்தகைய பல்லவர் சத்திரத்திற்குள் புகுந்து வாயிலில் புரவிகளிலிருந்து குதித்த இளவரசன், அவன் சகாக்கள் இவர்களை உள்ளே இருந்து கவனித்துவிட்ட சத்திரத்து காவலன் ஓடோடியும் வந்து, புரவிகளை பக்கச்சார்புகளில் கட்ட வேண்டாம், பின்புறம் கொண்டு வாருங்கள் என்று கூறி சத்திரத்தை சுற்றி வழிகாட்டி முன்னால் சென்றான். சத்திரத்தின் பின்புறத்தில் புரவிகளுக்காக பெரும் கொட்டடி ஒன்று இருந்ததைக் கண்ட இளவரசன், ஆ, இதை நான் பார்த்ததே இல்லையே, இது எப்பொழுது கட்டப்பட்டது என்று வினவினான். சாளுக்கியர் ஆதிக்கம் ஏற்பட்ட பிறகு பக்கச்சார்புகளில் அவர்கள் புரவிகளே கட்டப்பட்டமையால் நம்மவர்கள் வந்தால் ஒன்று இருக்கட்டுமே என்பதற்காக நான் தான் இதை கட்டினேன். இதில் தங்கள் புரவிதான் முதல் கிரகப்பிரவேசம் செய்கிறது என்று கூறி தலைவணங்கினான் சத்திரத் தலைவன். இதுவும் சாளுக்கியர் புரவிதான் என்று கூறிய இளவரசன் இளநகை புரிந்தான். இருப்பினும் தாங்கள் ஆரோகணித்த பிறகு அது தங்கள் புரவிதானே, வாருங்கள் என்று கூறி இளவரசன் கையில் இருந்த கடிவாளத்தை தன் கையில் வாங்கிக் கொண்டு அதை தானே தலையில் பிணைத்தான். பிறகு மற்ற இருவரையும் புரவிகளை பிணைக்கச் சொல்லிவிட்டு இளவரசனையும் மற்ற இருவரையும் பின்புறம் வழியாகவே சத்திரத்துக்குள் அழைத்துச் சென்று முதல் மாடியில் இருந்த ஓர் அறைக்குள் இளவரசனையும் அக்கம்பக்கத்து அறைகளில் சீனனையும் சந்துகனையும் தங்க வைத்து சத்திரத் தலைவன் இளவரசனை நோக்கி, இந்த அறையின் பக்கம் யாரும் வரமாட்டார்கள், உங்கள் நீராட்டம் முதலியவற்றுக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு வருகிறேன் என்று கூறி சென்றான். அவன் சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் அறையிலிருந்து வெளிப்போந்த இளவரசன் அங்கு கண்ட காட்சியை பார்த்து பிரமித்தான். அந்த மாடியின் மற்ற அறைகளின் வாயில்களில் சாதுக்கள் பலர் உட்கார்ந்து ஜபம் செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் ஆசனங்கள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். மற்றும் சிலர் சத்திரத்தின் இடைவெளியில் சூரியனை விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் வானை பிளந்து கொண்டிருந்தது. அந்த அதிசய சூழ்நிலையை கண்டு பிரமித்து நின்ற இளவரசனோடு சீனனும் சந்துகனும் வந்து சேர்ந்து கொண்டார்கள். அவர்களும் இளவரசன் பிரமித்தில் பங்கு கொண்டதால் சீனன் கேட்டான், எசமான், இந்த சத்திரம் சாமியார்களுக்காக கட்டப்பட்டதா என்று. அவர்களும் இந்த சத்திரத்தில் தங்கலாம். அவர்களுக்கு கீழ்த்தளத்தில் பெரும் கூடங்கள் ஒழித்து விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த மாடியில் இளவரசர்களையும் மந்திரிகளையும் இதர நாட்டு இராணுவ பிரமுகர்களையும் தான் தங்க அனுமதிப்பது வழக்கம் என்றான் இளவரசன். இப்பொழுது அந்த வழக்கம் மாறிவிட்டதோ என்று சந்துகன் வினவினான். அந்த சமயத்தில் இரண்டொரு சாதுக்கள் அவர்களை வெறுப்புடன் நோக்கவே, சரி சரி, நமது அறைக்கு செல்வோம், சத்திரத்து தலைவனை கேட்டால்தான் இதற்கு விளக்கம் கிடைக்கும் என்று கூறிய இளவல் மற்ற இருவரையும் அவரவர் அறைக்கு செல்லவிட்டு தானும் தனது அறைக்கு சென்று கதவை தாழிட்டுக் கொண்டான். சுமார் இரண்டு நாழிகைக்கு பிறகு சத்திரத்து தலைவன் வந்து இளவரசன் அறை கதவை தட்டினான். இளவரசன் கதவை திறந்ததும் உள்ளே நுழைந்து கதவை சாத்திக் கொண்ட சத்திரத்து தலைவன் ஒரு சிறு மூட்டையை இளவரசன் முன்பு வைத்தான். இது என்ன என்று வினவினான் இளவரசன். இதில் இரண்டு வித உடைகள் இருக்கின்றன என்றான் சத்திரத் தலைவன். என்ன, இரண்டு உடைகளா? ஆம், சாதுக்கள் அங்கி ஒன்று, உள்ளே கங்க நாட்டு வீரர் அணியும் உடை ஒன்று. முன்னேற்பாடு பலமாயிருக்கிறதே. முன்னேற்பாடு என்னுடையதல்ல, வேறு யாருடையது? ஆச்சாரியரிடமிருந்து நேற்றிரவே ஒரு சீடன் வந்தான். சற்று முன்பு இன்னொருவன் வந்தான். இந்த இருவருக்கும் இடையில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரால் அனுப்பப்பட்ட இருபது வீரர்கள் இங்கு வந்து சத்திரத்தை சோதனையும் போட்டார்கள். இதை கேட்ட இளவரசன் சிறிது நேரம் சிந்தனையில் இறக்கினான். அந்த இருபது வீரர் எங்கே இப்போது என்று வினவினான். நீங்கள் இங்கே இல்லை என்று தெரிந்ததும் வெகு துரிதமாக தங்களை தேடி சென்று விட்டார்கள் என்று அறிவித்தான் சத்திரத் தலைவன். சற்று நிதானித்த இளவரசன், இந்த இடத்தில் சாதுக்களை அனுமதிப்பது உண்டா என்று வினவினான். சாதாரணமாக கிடையாது. ஆனால் ஆச்சாரியர் உத்தரவின் பேரில் இது அனுமதிக்கப்பட்டது. சாதுக்களின் மத்தியில் தங்களை யாரும் தேடமாட்டார்கள். அப்படியே தேடினாலும் உயிருடன் வெளியே போக மாட்டார்கள் என்று சத்திரத்து தலைவன் இளவரசனை நோக்கி விஷம புன்முறுவல் கொண்டான். இளவரசன் உண்மையை புரிந்து கொண்டாலும் புரியாதது போல், அப்படியானால் இவர்கள் என்று ஏதோ கேட்க முற்பட்டான். பதில் சொல்ல முந்திக் கொண்ட சத்திரத்து தலைவன், எல்லாரும் சாதுக்கள் அல்ல என்று சுட்டிக்காட்டினான். அத்துடன் சொன்னான், இந்த மூட்டைக்குள் இருக்கும் நீள அங்கிகளை நீங்களும் அணிந்து உங்கள் சகாக்களையும் அணிந்து கொள்ளச் சொல்லுங்கள். நீராட்ட அறைக்கு வரும்போது இந்த உடையில் வாருங்கள். நீராட்டத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டேன் என்றும் கூறிச் சென்றான். அவன் சொற்படி சாதுக்கள் வேடத்தில் நீண்ட அறைக்கு சென்ற இளவரசன் அவன் சகாக்களுடன் நீராடி திரும்பிய பிறகு அந்த உடையிலேயே வெளித்தாழ்வரையில் பல்லவ இளவல் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை சொல்லி சூரிய நமஸ்காரமும் செய்தான். மற்ற இருவருக்கும் ஸ்லோகத்தில் ஓர் அக்ஷரம் கூட தெரியாத காரணத்தால் ஏதோ முணுமுணுத்து கொண்டு இளவரசன் நமஸ்காரம் செய்யும் போது தாங்களும் தரையில் விழுந்தும் எழுந்தபோது எழுந்தும் போலி ஜபம் செய்தார்கள். பிறகு அவர்கள் அறையை அடைந்ததும் அவர்களுக்கு காலை உணவை அனுப்பி வைத்தான் சத்திரத்து தலைவன். அதே சமயத்தில் மற்ற சாதுக்களுக்கும் சத்திர கட்டளை வழங்கப்பட்டது. பிறகு அன்று மாலை வரை சத்திரத்து தலைவன் அவர்கள் இருந்த அறையின் பக்கமே வரவில்லை. காலாகாலத்தில் அவர்களுக்கு ராஜாங்க உணவு படைக்கப்பட்டது. சகல உபச்சாரங்களும் செய்யப்பட்டன. பகலவன் மறைந்து இரவு ஏறிய பின்பே சத்திரத்து தலைவன் இளவரசன் அறைக்கு வந்து, இளவரசே, இன்னும் ஒரு நாழிகைக்குள் நீங்கள் புறப்படுகிறீர்கள். கங்க நாட்டு வீரர் உடைகளை அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கையாளும் பட்டாக்கத்தையும் அனுப்பியிருக்கிறார். அதையும் அணிந்து கொள்ளுங்கள். சமயத்தில் அதை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூறி சென்றான். சரியாக முதல் ஜாமம் முடியும் தருவாயில் பட்டாக்கத்தியுடன் அந்த சத்திரத் தலைவன் இளவரசன் அணிந்திருந்த கங்க நாட்டு உடையைக் கண்டு ஆமோதித்து, இதோ உங்கள் கத்தி, அணிந்து கொள்ளுங்கள் என்று அதை நீட்டினான். அதை கச்சையில் கட்டிக்கொண்ட இளவரசன் தன் பின்னால் வரச் சொன்ன சத்திரத்து தலைவன் சீனனையும் சந்துகனையும் கங்க நாட்டு உடையில் இளவரசனை தொடர்ந்து வர கட்டளையிட்டான். அவன் சொல்படி நடந்த மூவரையும் சத்திரத்துக்கு பின் புற புரவிச்சாலைக்கு அழைத்துச் சென்றான் சத்திரத்து தலைவன். அங்கு இன்னும் பத்து கங்க நாட்டு வீரர்கள் தயாராக புரவைகளில் அமர்ந்திருப்பதை கண்ட இளவரசன், இவர்கள் யார் என்று வினவினான். சற்று முன்பு சாதுக்களாயிருந்தவர்கள் தங்கள் தந்தையின் படையைச் சேர்ந்து எதிரி ஆக்கிரமிப்புக்கு பிறகு இங்கு தலைமறைவாக இருந்தவர்கள் இப்பொழுது தங்கள் மெய்க்காப்பாளர்கள் என்று விளக்கினான் சத்திரத்து தலைவன். இதில் எதுவும் என் சாமர்த்தியம் அல்ல, எல்லாம் ஆச்சாரியர் ஏற்பாடு. இனி நீங்கள் கங்கநாட்டு சாலையில் சென்று உங்கள் தந்தையிடம் சேருங்கள். இது ஆச்சாரியரின் உத்தரவு என்று கூறி இளவரசனின் புரவியை கொட்டடியிலிருந்து அவிழ்த்து வந்தான். சீனனும் சந்துகனும் தங்கள் புரவியையும் அவிழ்த்து வந்ததும் அனைவரும் புரவிகளில் ஏறிக்கொண்டதும் இளவரசனும் ஏறப்போனான். அவனை தடுத்த தலைவன், ஒரு நிமிடம் இப்படி வாருங்கள் என்று இளவரசனை தனியாக அழைத்துச் சென்று தனது மடியிலிருந்த ஒரு சிறு பொருளை எடுத்து இளவரசன் கையில் கொடுத்தான். அதை கண்ட இளவரசன் ஸ்தம்பித்து, இதை யார் கொடுத்தது என்று சத்துடன் கேட்டான். சொல்ல அனுமதி இல்லை, இருப்பினும் ஒன்று சொல்ல அனுமதி உண்டு என்றான் சத்திரத்து தலைவன். என்ன அது?
என்று கேட்டான் இளவரசன். இது தங்களை காக்கும் ரக்ஷை என்று சர்வசாதாரணமாக கூறினான் சத்திரத்து தலைவன். இளவரசன் மீண்டும் பையிலிருந்த அந்த பொருளை சற்று உற்று நோக்கினான். சத்திரத்து பின்புற பந்தத்தின் வெளிச்சத்தில் அது ஜாஜ்வல்யமாக பிரகாசித்தது. அதன் பிரகாசம் அவனுக்கு ஒருபுறம் ஆத்திரத்தையும் இன்னொரு புறம் ஆர்வத்தையும் அளிக்கவே எந்த உணர்வு தன்னை ஆட்கொள்கிறது என்பதை அறியாமல் திணறினான் பல்லவ இளவல். அப்பொருளோ அவன் திணறலை பார்த்து மிகவும் நகைத்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.